ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீட்டுக்குள்ளே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள் சுபா. ஏய் சுபா, நீ ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்க? ஒரு இடத்தில் உட்கார்மா என்றாள் அம்மா அனு. மா, என் ஃப்ரெண்ட் தீபா கார்த்திகை தீபத்திற்கு வரேன்னு சொன்னாம்மா. ஆனா இன்னும் வரலை பாருங்களேன். அதான் நான் அவளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்மா என்றாள் சுபா. ஏய் சுபா, 2 நாளாகவே சரியா மழை பெய்யுதுங்க. இந்த மழையிலே தீபா எப்படி வருவா? நீ வேணா தீபாவுக்கு ஃபோன் செய்ய வேண்டியது தானே சுபா கேட்டாள் அம்மா அனு. ஃபோன் செய்தேன்மா, ஃபோன் not reachable என்று வருதுமா என்றாள் சுபா. சரி விடு சுபா, நீ இங்கே வாமா. மாலை நாம் வீட்டில் விளக்கேற்றணும்ல. இந்த விளக்குகளுக்கெல்லாம் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி கார்த்திகை விளக்குகளை தாம்பாளத்தில் எடுத்து வைமா சுபா. மாலை நாம் விளக்கேற்றும் போது ஈஸியா இருக்கும்ல என்றாள் அம்மா அனு. போங்கம்மா, நான் இப்போ அதெல்லாம் செய்கிற மூட்லேயே இல்லை என்றாள் சுபா. மா, என்னங்கம்மா செய்யணும்? நான் உங்களுக்கு செய்து தரேன்மா என்று தம்பி சுரேஷ் வந்தான். கார்த்திகை விளக்குகளுக்கு எண்ணெய் திரி போட்டு தாம்பாளத்தில் எடுத்து வைத்தான் சுரேஷ். நீ ஏன்பா இதையெல்லாம் செய்துகிட்டு இருக்க? சுபா எங்கே போனா? கேட்டுக்கொண்டே வந்தார் அப்பா அரவிந்த். அவ ஃப்ரெண்டு தீபா வரலைன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதான் என்றாள் அனு. பா, நான் ஸ்கூல் லீவு, படிக்கிறது எழுதுறது எல்லாமே நான் செய்து விட்டேன். போர் அடிக்குதுப்பா, சும்மா தானே இருக்கேன். அதான் நான் அம்மாவுக்கு ஹெல்ப் செய்கிறேன்ப்பா என்றான் சுரேஷ். ஓகே ஓகே என்ற அரவிந்த், இந்தாம்மா அனு, இந்த பையில் கோதுமை மாவு, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் வாங்கியிருக்கேன். சாயந்தரம் அப்பம் செய்யணும்னு நீ சொன்னீல, அதான் வாங்கி வந்தேன் அனு என்றார் அரவிந்த். ரொம்ப நல்லதா போச்சுங்க. எனக்கு காலை டிஃபன் வேலை முடிந்து மதிய சமையல் வேலை இப்பத்தாங்க முடிஞ்சது என்றாள் அனு. சரி வாங்க, எல்லோரும் சாப்பிடலாம் என்றாள் அனு. வாசலில் ஆட்டோ சத்தம் கேட்டது. வேகமாக வந்து பார்த்தாள் சுபா.
தீபா தான் தன் பெற்றோருடன் வந்து இறங்கினாள். அடடே, வாமா தீபா, வாங்க தீபக், வாங்க தாரிணி அழைத்தார் அரவிந்த். வாமா தீபா, சுபா உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாம்மா. ஒரு வேலையும் செய்ய விடாம எப்படியே வாசலையே பார்த்துக்கிட்டு இருந்தாம்மா என்றாள் அனு. ஏன் தீபா இவ்வளோ லேட்? போன் எங்கே வச்சே நீ? கோபப்பட்டாள் சுபா. ஆட்டோ கிடைக்கலை சுபா, அதான் லேட் ஆயிடுச்சு சுபா. போன் நான் ஹேண்ட்பேக்லே வச்சேன், அது அடியிலே போயிடுச்சு போல இருக்கு, அதான் உனக்கு லைன் கிடைக்கலை சுபா. சாரி சுபா என்றாள் தீபா. சரி சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம் அழைத்தாள் அனு. சாதம், சாம்பார், சேனை வறுவல், வெண்டைக்காய் பொரியல், அப்பளம், பாயசம், வடை பரிமாறினாள் அனு. வடை பாயசம் சூப்பரா இருக்கு ஆண்டி என்றாள் தீபா. வடை இப்போதான் அப்பா வாங்கி வந்தார், மற்றதெல்லாமே அம்மா தான் செய்தாங்க என்றான் சுரேஷ். தீபாவின் தாத்தா தவறிட்டாங்கம்மா, அதனால் தீபத் திருவிழா கொண்டாடக்கூடாதுமா, அதான் நான் தீபாவை நம் வீட்டுக்கு கூப்பிட்டேன்மா என்றாள் சுபா. ஏய் தீபா, சுபாவுக்கு சுரேஷுக்கு ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினோமே, எங்கேம்மா வச்சே கேட்டாள் தீபாவின் அம்மா தாரிணி. அந்த பையில் வச்சிருக்கேன்மா என்றாள் தீபா. போய் எடுத்துட்டு வா என்றாள் தாரிணி. இந்தா சுபா, சுரேஷ் வாங்கிக்கோப்பா என்று இருவரிடமும் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் தந்தாள் தீபாவின் அம்மா தாரிணி. தீபக், உங்க ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு கேட்டார் அரவிந்த். அடுத்த வாரம் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன் அரவிந்த் என்றார் தீபக். அங்கிள், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சதும் எங்களுக்கு ட்ரீட் என்றான் சுரேஷ். உங்களுக்குத்தான் ஃபர்ஸ்ட் ட்ரீட் என்றார் தீபக். மாலை மாலை தூறிக்கொண்டே இருந்தது. எனவே வீட்டுக்குள் விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைத்தனர் சுபாவும் தீபாவும். பூஜை அறையில் விளக்கேற்றினாள் அனு. அண்ணாமலையார் படத்திற்கு பூ போட்டு அப்பம் படைத்து பூஜை செய்தார் அரவிந்த். திருவண்ணாமலை தீப ஒளி நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒளி வீசி மகிழ்ச்சியை தரட்டும் என்றாள் அனு. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.